ஹேய் ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிறேன். இது வந்து காணும் பொங்கல் அன்னைக்கு எங்கள் ஊர் திருவிழான்னு சொல்லிட்டு ஆக்சுவலி ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டிருப்பேன். காணும் பொங்கல் அன்னைக்கு எங்கள் ஊரில் ஓசூர் அம்மன் கோவிலில் திருவிழான்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே அந்த ஸ்ட்ரீட் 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 ஷாப்லாம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். அண்ட் இங்கே நிறைய வந்து பார்த்திங்கன்னா அந்த குறி சுடுறவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா கடை போட்டிருந்தாங்க. வருஷம் வருஷம் அவங்க ஆளுங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்கக்கிட்ட பேரம் பேசாமல் வாங்குங்க. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு தேவை இருக்க இடம், சாப்பிட சாப்பாடு அண்ட் மாற்றிக்க துணி. அவங்க வீடு கூட இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்குற ஒரு பத்து ரூபா இருபது ரூபால நம்ம வந்து ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம். அண்ட் இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ்லாம் ஒரு உருளைக்கிழங்கு ஐம்பது ரூபா. என் பையன் வாங்கி கொடுன்னு கேட்டான். இல்லைடா தம்பி, நான் வீட்டில் வந்து செஞ்சு தரேன்னு சொன்னேன். அண்ட் மீஷோவில் அந்த ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி ஒரு நாள் செஞ்சுட்டு அதே ஒரு ஷார்ட்ஸாக வந்து நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அண்ட் மருதாணிலாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சின்ன வயசு ஞாபகம் வந்துச்சு. நம்ம எல்லோரும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அடம் பிடிப்போம், இதை வாங்கி கொடுங்க அதை வாங்கி கொடுங்கன்ட்டு. அப்போ நம்ம பேரண்ட்ஸுடைய கஷ்டம் தெரிஞ்சு நம்மளுக்கு தெரியாது, பட் அவங்க அதை ஒன்று ரெண்டு வாங்கி கொடுப்பாங்க. இப்போ நம்ம பசங்களும் அடம் பிடிக்கும்போது ஐயோ இது வேணாம், இது வேணும், இது நமக்கு யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த எந்த பொருளாக இருந்தாலும் சரி ஒரு நாளைக்கு மேலே வச்சே இருக்க மாட்டாங்க. அதை உடச்சிட்டு தான் மறு வேலை பார்க்குறாங்க. அண்ட் இவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய மாமியாருடைய தம்பி பொண்ணும் அவங்க மரும பிள்ளையும் அவங்களோட தான் வந்து கோயிலுக்கு போயிருந்தோம். செப்பல்லாம் கழட்டி விட்டு கோயில் உள்ளே என்ட்ரு ஆகணும். நாங்கள் போகும்போது கூட்டம் ஓரளவுக்கு இருந்துச்சு. ரொம்ப கூட்டம்னு சொல்ல முடியாது, ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. நாங்கள் ஒரு டென் டு தருங்க இந்த க்யூ லைன் தான். அவ்வளோ தூரம் சாமி நின்னு சாமி பார்க்க எல்லோரும் நின்றுட்டு இருந்தாங்க. இவங்க வந்து என் சின்ன நாத்தனார், என் பையன், என் பொண்ணு. இவங்க வந்து மண்டை விளக்குக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க இந்த அவங்க பசங்களுக்கு. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சாமி பார்க்க நின்றுட்டுருந்தோம். இவங்க வந்து கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்துட்டாங்க. நானும் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்துட்டேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் சாமி பார்த்துட்டோம். நான் உள்ளே வந்து பத்து பத்து பேரை அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த சாமியோட பிக்கு வந்து தம்ப்லைனாக போட்டிருப்பேன். அண்ட் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சாமியோட அருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணுன்ட்டு வேண்டிக்கிறேன். அண்டு இந்த கோவிலோட வே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய கோயிலாக சொல்ல முடியாது, ஓரளவுக்கு சின்ன கோவில் தான். அண்ட் சாமியை சுற்றி வந்துட்டு அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நாகாத்தம்மன் கோவில் இருக்கும், புத்து இருக்கும், சாமி புத்து. வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா ரெண்டு வளையல், ஒரு தாலி கயிறு, மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வந்து சேர்த்து எல்லாருக்குமே ஃப்ரீயாக கொடுப்பாங்க. காசு கொடுத்தவங்க தான் அப்படிலாம் கிடையாது, எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அண்ட் இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கு, அதாவது மண்டை விளக்கு எடுக்கிறது வந்து ஃபேமஸ். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்டியில் எடுத்து பக்கத்துலேயே இந்த குளக்கரை இருக்குது. வருஷம் வருஷம் அவங்க வேண்டுதலை வந்து வேண்டிக்கிட்டு அந்த சட்டியை வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கு, வெத்தலை, பாக்கு, பழம், அந்த மாவிளக்கில் வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு போட்டிருப்பாங்க. அதை வந்து கோயில் பிரகாரத்தை ஒரு மூணு முறையும் சுற்றலாம், ஒரு ஒன் டைமும் சுற்றலாம். இது வந்து அவங்கவுங்க விஷ் தான். அண்டு மூணு முறை சுற்றி வந்துட்டு லாஸ்ட்டில் சாமியை போய் உள்ளே போய் தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்து அந்த கொர குளக்கரையில் வந்து இந்த பானையை வந்து விட்டுருவாங்க. இதுதான் வந்து ஐதீகம். அவங்களுடைய கஷ்டங்களும் நோய்களும் அந்த தண்ணியோடு போய் கரைஞ்சி போயிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா மண் சட்டியில் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, வீட்டிலேருந்து சில்வர் பாத்திரம் அதை மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதையே வந்து எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க. அப்படியும் இருக்குது ஐதீகம். அண்ட் நாங்கள் வந்து கோயில் சுற்றி பார்க்கும்போது வெளியே வந்து ஒருத்தவங்க புளி சாதம் தந்தாங்க, அதையே வாங்கிட்டோம். அந்த அதுக்கப்புறம் பாருங்கள், சாமி சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலி தெரியாமல் தான் வீடியோ எடுத்தேன், எதனா திட்ட போகிறாங்கன்ட்டு. ஸோ அதனால தான் ஒரு அஞ்சு செகண்ட் தான் இருக்கும் வீடியோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து எங்கள் பொண்ணுக்கு வந்து டாக்டர் செட்டு கேட்டான்னு சொல்லிட்டு அதை வந்து வாங்கி கொடுத்தாங்க. இந்த ஷாப்பில் எல்லா எது எடுத்தாலும் நூறுரூவா பொருள்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால் அதை ஒரு பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து கேட்டார் லேசர் லைட்டு. ஆனால் அது வேண்டாம், எதுக்குடா யூஸ் இல்லை அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு வேறு என்ன வாங்கி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸ் வந்து ஆயா வந்து வாங்கி கொடுத்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இல்லாத ஐட்டமே கிடையாது. நிறைய பொருள் வந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த சின்ன சின்ன மணி, இந்த கலர் மணிலாம் பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போவும் சாரீக்கு வேர் பண்ணுவேன். சூப்பராக அது பாருங்கள், மல்டி கலரில் சூப்பராக இருக்கும். டுவெண்ட்டி ருபீஸ் தான், தாராளமாக வாங்கலாம். அந்த இந்த பேங்கிள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பட்டை வளையல் பாப்பாலாம் போடுறது வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா தான். அண்ட் நிறைய வீட்டில் இருக்கிறதுனால எதுவும் வாங்கலை. மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் வாங்கினோம். அண்ட் அடுத்ததாக இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே கிளிப்பு, கிளச்சஸ்ஸு, ஹேண்ட்பேக்கு இதெல்லாம் விற்றுருந்தாங்க. இந்த பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா இரநூறுவா தான். திருவிழான்னு வந்தால் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. இந்த சைடு வந்து ரோஸ் கோல்டு, அந்த ஆக்சிடைஸ் இயரிங் அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. கிளச் கிளச்சஸ்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.